இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கும் விவசாயிகளை தனது சொந்த குடும்பமாக கருதி ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் பயிர் காப்பீடு திட்டம், மண்வள அட்டை திட்டம் போன்ற பல நலத்திட்டங்களை அறிமுகப்படுத்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியறிதலாக கோவில் கட்டியுள்ளார் திருச்சியை சேர்ந்த விவசாயி.
இந்துக்களுக்கு ஒரு மரியாதையே இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டேன் இங்கே வெளிநாட்டிலலாம். அவருடைய திட்டங்களும் நல்ல மக்களுக்கு, விவசாயிகளுக்கு எனக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டில் போட்டு விட்றாரு. நேரடியாக யாருடைய தரவும் இல்லாமல். சொட்டு நீர் பாசனம் வறட்சி இப்போ சரியான வறட்சியாக இருந்தது. இந்த வறட்சியிலலாம் சொட்டு நீர் பாசனம் போட்டு கொடுத்து எழுபத்தஞ்சி சதவீதம் மானியத்தில் கொடுத்தாங்க. நல்லா விவசாயம் செஞ்சேன், நல்லா விளைஞ்சது. எல்லா விவசாயிகளுக்கும் பாத்ரூம் இல்லாதவங்களுக்கு கிராமங்களில் கட்டி கொடுத்தாங்க. கேஸு சிலிண்ட்ரு எரிக்க விறகு வச்சு தான் எரிச்சிக்கிட்டு இருந்தோம். அவருடைய திட்டத்தில் தான் கேஸ் சிலிண்ட்ரு கொடுத்து இன்றைக்கி நாங்கள்லாம் கேஸ்லேயே எரிக்கிறோம். பல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக நல்லா செஞ்சுருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்னு.